அல்லாஹ்வோட யுத்தம் செய்யறதுக்கு சமமான இந்த பாவத்தை செஞ்சு கொண்டு உலகத்துல நாங்க நல்ல முறையில கலிமாவை சொல்லி கொண்டு மௌத்தா போகணும்னு எதிர்பார்க்கிறது இது சகோதரர்களே, இது மடமை. இது ஒரு நாளும் நடக்கவும் இல்லை. ஹிஸ்டரியில வரலாறுல இதுக்கு பின்னால் எங்கேயும் நடக்கவும் அது பயங்கரமான பாவம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹ்வை பயந்து போங்க. வதரு மா பக்கிய மினர் ரிபா, வட்டிய முழுமையாக விட்டுடுங்க. இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால். ஃபஇல்லம் தஃஅலு, நீங்க வட்டிய விடலையா, ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடனும் அவனுடைய ரசூலுடனும் யுத்தம் செய்வதற்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, மிக பயங்கரமான விஷயம் என்ன தெரியுமா? நல்லா கேட்டுக்கோங்க. இதற்கு கீழால் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கியாமத் நாள்ல வட்டி சாப்பிடக்கூடியவர்கள் அல்லாஹ் கூப்பிடுவாங்க. எப்படி இருக்கும்? நல்லா யோசிச்சுக்கோங்க. நாங்க எல்லாம் இந்த இதோடு இருந்துட்டு யாரெல்லாம் வட்டியோடு இருந்துட்டு மௌத்தா போனாங்களோ அவரோட நிலைமை இதுதான். நாங்களும் இந்த நிலைமையில் இருந்தா என்ன நிலைமை இதுதான். கூப்பிடுவான் யுனாதி முனாதி, ஒரு அழைப்பாளர் அறிவிப்பார். எப்படி இருக்கும்? நல்லா கேட்டுக்கோங்க. யுக்தாலஹு சிலாஹு வசுயூ, கூப்பிட்டு அவர்களுக்கு வாள்களும் ஆயுதமும் கொடுக்கப்படுமா? கொடுக்கப்பட்டு சொல்லப்படுமா? துஹாரிபூன அல்லாஹ வ ரசூலஹு கமா குன்தும் துஹாரிபூன அல்லாஹ வ ரசூலஹு ஃபித் துன்யா. உலகத்தில் வட்டி எடுத்து வட்டி கொடுத்து அல்லாஹ்வுடனும் அவருடைய ரசூலுடனும் எப்படி யுத்தம் செஞ்சு கொண்டிருந்தீங்களோ அதே போல இப்போதும் அல்லாஹ்வுடனும் அவருடைய ரசூலுடனும் அவர்களுடைய படைகளோடு யுத்தம் செய்யறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. வாள்களும் ஆயுதங்களும் கொடுக்கப்படுமாம். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹோட அவருடைய ரசூலோட அவருடைய படைப்பட்டாளங்களோட யுத்தம் செய்ய இயலுமா? யுத்தம் செய்ய முடியுமா? கண்ணியமானவர்களை, நினைக்கிறதுக்கு இயலுமா? அந்த அளவுக்கு மிக பயங்கரமான பாவம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தஸஃபஹ்து கிதாபல்லாஹ் வ சுன்னத ரசூலிஹி, குர்ஆனையும் சுன்னாவையும் முழுமையாக புரட்டி பார்த்தேன். வலம் அர தம்பன் அஷர்ர மினர் ரிபா, வட்டியை விடவும் மிக பயங்கரமான ஒரு பாவத்தை நான் காணல. ஏன் தெரியுமா? அதுல அல்லாஹ் மனிதர்களோடு யுத்தம் பிரகடனம் செய்கிறான். வேற எந்த ஒரு பாவத்துக்கும் அல்லாஹ் யுத்த பிரகடனம் செய்யல. இந்த அளவுக்கு அல்லாஹ் யுத்த பிரகடனம் செய்தாண்டா அது மிக பயங்கரமான கொடிய பாவமாகத்தான் இருக்கணும். எனவேதான் இதை விடவும் பயங்கரமான ஒரு பாவத்தை நான் காணல என்ற கருத்தை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்களாம். ஆக கண்ணியமான சகோதரர்களே.